மாமா எப்போ பார்த்தாலும் அவளை திட்டிக்கிட்டே இருக்கணும்?
அவர் எல்லாரையும் தானே திட்டுறாரு.
இல்லடா, அன்னைக்கு கூட உன்னால தான் எல்லா பிரச்சனையுமேன்னு மீனா கிட்ட முகத்தில் அடிச்ச மாதிரி பேசுறாரு. மீனா அங்கே ஒன்றும் சொல்லலை, ஆனால் தனியாக என்கிட்ட வந்து எம்புட்டு அழுதா தெரியுமா? இன்னைக்கு ஒரு நியூஸ் பேப்பர் விஷயத்துக்கு அம்புட்டு பேச்சு பேசுறாரு. வெறும் முந்நூறுரூவா விஷயம்டா, அதுக்கு இம்புட்டு பேச்சு பேசணுமா? அவ எப்படி வளர்ந்த பொண்ணு தெரியுமா? அவ வீட்டில் எல்லாமே அவ கேட்கறதுக்கு முன்னாடியே கிடச்சிரும். ஆனால் இங்கே சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் அவ போராட வேண்டியிருக்கு. கடைசியில் அவ கேட்டது கிடைச்சதா? இல்லையே. அவ முகத்தை பார்க்கறதுக்கே எனக்கு கஷ்டமா இருக்கு.